வித்தியாசமா காமிக்க முடியும் என்பதை இயக்குநர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நிகழ்ச்சிக்கு வரையில் இருந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எப்படி வாழ்க்கையை நடந்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக் அவரை பத்தி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளி படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் இடத்துல படிச்சார் இங்க படிச்சார் எங்க படித்தார் கடைசிய மில்லியம் கோரூர்ல இருக்கிற பள்ளியில படிக்கும் போது டுவெல்த் அப்போ ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பேரும் ஸ்கூல் லீடர் ஆகணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும் அந்த பிரின்சிபல் ஒருவர் இல்ல அவர் வந்து லீடரா ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் போர் பண்ணாலும் இந்த திதே நேரா மெலினம் ஸ்கூல் போய் அந்த फ्रेंड्स வர வர மாட்ட. அப்ப அவங்களே கேட்டாங்க ஸ்டூடண்ட்ஸ்லாம் சேயதே யுவர் நிர்ணயம்னு சொல்றாங்க நீங்க அப்டேட் பண்ண வேண்டியது. அவர் ரொம்ப விளையாட்டலா வந்து அவரோமா இருக்காரு படிப்புல கொஞ்சம் கம்மியா இருக்காரு அபின் சொன்னாங்க. உடனே சொன்னாங்க அவருடைய கிளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க. அவங்க கிட்ட நீ மேலே எப்படி படிக்கிறாருன்னு அபின் ወራኔ యన ወራኔ టీచర్ 2000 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 சொல்லிட்டு உடனே லீடர் லீடராகிறாங்க அடுத்த ஆண்டே அவர் முடிக்கும் போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடர் தான் வந்து பேசுகிறாங்க இது என்ன பர்டிகுலராக அந்த பிரின்ஸிபல் கூட சொல்லிருக்காங்க உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்க ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா கொடுத்தா இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்சிபல் போயால் அது சொன்னார்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்னப்பா பண்ண போகிறாங்க எப்படி என்ன இதுக்கு மேலே படிப்பு என்ன போது நான் லைலா காலேஜில் வந்து இஸ் கம்யூனிகேஷன் போனோம்னாலும் சரி உங்களுடைய விருப்பம் ஏதாவது அதை பண்ண அப்படின்னு சொன்னேன் திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவருடைய சிஸ்டர் உங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அந்த மாதிரி ஸ்ரீகிரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே லைலா காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு இருந்தால் கூட வீணாக போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி விரும்பப்படாத விஷயம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னா அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூரா ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் అప్లికేషన్ పోయి వర్తుకు అడైపు లండన్ పో మూడు వర్షం డైరక్షన్ నడిపు పొడక్షన్ ఇది సమ్మధప అత్తనం పడిచి వందో ఎన్నప్ప అది చేయకుని అని కంటే ఇంకా డైరక్షన్ పన్ననో నన్న డైర పుట్టు నా హస్టా వర్క్ పొందిన அப்படின்னா யாரும் சொல்லி நான் என்ன சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு இல்லை நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய திறமையினால தான் நான் வரணு தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு எனக்கே சொல்லிட்டாரு சரிவங்க திரும்ப அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இயக்குனர் அப்படின்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளர்கள் இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு திரும்ப ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிற நினைப்பை பற்றி படிச்சுட்டு நினைக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முறையும் சொன்னால் அவங்க அப்பாக்கிட்ட அதிக நேரம் எடுக்க நினைக்கிறாங்க சொல்லணும் நாங்கள் அவங்க அப்பாக்கிட்ட சொல்லி பேசிட்டு நான் சேர்ந்து கேட்டு வந்துட்டேன் ஒரு நம்ம பேசு திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அதை அவர்தான் கேட்பேன்னா அவரே எனக்கு சரியாக ஃபேஸ் பண்ணுவார் அதனால் தான் பண்ணலை ஸோ ஒரு நேரம் நினைச்சு திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி ஃபோன் பண்ணி சார் உங்களை பார்க்கணும் என்ன என்ன விஷயம் ஒன்றும் இல்லை ஓகே நான் காலம் பார்த்து பண்ணிக்குவாங்க அப்படின்னா நான் வந்து சீகரி ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போறோம் நீ அப்படின்னு என்னமாதிரி என்ன தாத்தா இந்த வீடு வந்து ரஜினி சாரை பார்க்கணும் இவ்வாறு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன் ரஜினி சாரை இன்ட்ரொடியூஸ் பண்ண பார்த்தவங்க அவருக்கு அரண் போயிட்டார் என்னமே சின்ன குழந்தையை பார்த்ததுக்கு பையனாக இருக்காரு என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அதே மாதிரி வந்து லண்டில் படிச்சிட்டு வந்திருக்காரு ரொம்ப முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படுத்திருக்காரு நடிப்பைப்படுத்தியிருக்காரு படுத்திருக்காரு இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறது நான் வந்து கட்டாயப்படுத்துகிறேன் நீங்கள் அவர்கே கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்றாரோ அந்த வழியில் நம்ம செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க ரஜினிகா உங்கள் விருப்பம் விஜய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார் ஒரு சில பேர் நான் வந்து அங்கே நான் அவங்க ஆயிட் இப்போ விரும்புகிறேன் ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கணும்னு நான் கதையில சொன்னோன்னே அப்புறம் அவரே ஆய்வுன்னு சொன்னாரு ஒரு நல்ல கலையாக பார்த்து நல்ல புக் பார்த்து நல்ல டயக்காக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபுஸ்தாரமன் டயம் கூட ரொம்ப நெருக்கமானவர் அவர் நடிச்சிருக்காரு அவரை சந்தித்து இதில் வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தில் வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அதை வந்து இப்போ அந்த குழந்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுது டைரக்டர் சூப்பர் வச்சு அவர் என்ன கதை என்ன என்ன அப்படின்னாரு அதனால் ஒரு சிங்கமும் ஓ படத்துல சிங்கம் சிங்கம் ஒரு ஹீரோ இவர் ஒரு ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் கதை முழுசா தெரியாது சார் கதையை பத்தி டைரக்டர் தான் தெரியும் அப்படின்னோட ஒரு அவர் இருந்து டைரக்டர் என்ன கதை சொல்ல சொல்லுங்க நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி சார் ரொம்ப நடிப்புக்கு என்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்க

நான் டேரக்டர் அந்த மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போகணும்னு பேசுங்க நிறைய சார் சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணும்னா இருக்கும் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்ன ஒரு நிமிஷம் இல்லை நான் ஃபோனை போட்டு எல்லோரும் மீட்டிங்கில் வேறு கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் வேறு ஒரு பிரபு சார் சார் ஆஃபீஸில் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்றதுக்கு இல்லைன்னா ஃபோன்லேயே அதாவது ஃபோன்லேயே பேசுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தயாரித்துக்கிட்ட ரஜினிகாந்த் அவருக்கு கதையை கேட்டாங்க கேட்டுட்டுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அஜினி ஃபோனை கொடுங்க விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை படம் நீங்க அவர் அவர் எடுத்த நினைத்தது ஒரு ஒரு ஷார்ட் கூட மாற்ற தேவையில்லை அந்த அளவுக்கு இருந்தது சரி சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு யாரு ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட் படம் இல்லை என்ன சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ வந்து ஒரு சர்கத்தை வச்சோ இல்லை ஒரு வரப்பு சிங்கத்தை வச்சோ போனாங்க சிங்கத்தோட போகிற ஹீரோ காட்ட போகிறாரு அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம் மிகப்பெரிய படம் என்னன்னா பண்ணாங்கன்னு அப்படின்னு சொல்லி சந்திச்சுட்டு நானும் தம்பி செய்ய தந்தை ஆகாசம் ரெண்டுமே பேசணும் என்ன செய்ய சரி நானும் யோசிக்கிறேன் நீங்கள் யோசிக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ அவருக்கு ஞானவில் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் பாஜக ரெண்டு பேரும் ஒன்றா புக்காங்க அப்போ இந்த கலையை பற்றி சொல்லிவிட்டு இருக்க புலீஸ் வேணும் அப்படின்ட்டு ஞானிக்க அவர் சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உடனே ராஜா சார் நீண்ட இடைவதுக்கு அப்புறம் வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கும் போது எண்ணத்தோடு இருந்தபோது ஞானவீழும் ராஜாக்கம் போது இப்படி ஒரு கதை இருக்கிறது அது பிரபுசாரம் டைரக்ஷனில் ஆதாசுடைய பையன் விஜயகுமாரோடைய பேர் ஒரு எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குன்னு சொன்னோடனே அவர் வந்து தாஜாமுச்சாங்க அந்த கதையை சொல்லிட்டு சொன்ன உடனே கதை வந்து ரொம்ப முடிஞ்சு போச்சு கதாவணி திருச்சா உடனே என்ன பண்ணாங்க இம்மிடியா டைரக்ட்டை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க டக்கு டக்குன்னு நாங்கள் டைர்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொக்கேஷன் வாங்கி வாங்கிவிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாரும் சார் நான் பேசவே அதுக்கப்புறம் நான் இல்லை அதுக்கப்புறம் நான் கம்பெனி சார் சார்ஜி சார் அப்படியே நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசுகிறேன் ஏன்னா அவர் படத்தினுடைய இயக்குனர் ப்ரொடியூசர் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து பழைய சொன்னாங்க சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த மனிதன் ராஜா மந்தி சார் வந்து சூப்பர் மேன் அந்த படத்தில் நான் ஆயிடுங்க எனக்கு நெருங்க நண்பர் ஆகவே இந்த படத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்படுவது என்று